சமாதானத்தின் தேவன், வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், நம்மை சிருஷ்டித்த தேவனுக்கு ஒரு பெயர் சமாதானத்தின் தேவன் என்பதாய் சொல்லப்படுகிறது. அந்த தேவன் இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்தார். ஒளியாயிருக்கிறவர், வார்த்தையாயிருக்கிறவர், மனிதரால் பார்க்க முடியாத ஒரு தேவன் மனிதர்களை சந்திக்க ஒரு ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவர் இறங்கினார். அவருடைய தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர்களில் ஒன்று சமாதான பிரபு, பிரின்ஸ் ஆஃப் பீஸ், சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபுவாக உலகத்தில் வந்தார். எதற்காக? ஏன்னா மனிதனுக்குள்ளே சமாதானம் இல்லை. சமாதானம் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் தான் இன்றைக்கு அதிகம். இன்னைக்கு உங்களுடைய உள்ளத்துல சமாதானம் இருக்குதா யோசித்து பாருங்க. மெய்யான சமாதானம், அதாவது உண்மையான சமாதானம், தெய்வீக சமாதானம் இருக்குதான்னு யோசித்து பாருங்க. இயேசு ஒரு காரியம் சொன்னார். இயேசுவை போல இப்படி ஒரு வார்த்தை யாரும் சொன்னது இல்லை, சொல்லவும் முடியாது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல இயேசு சொல்லுகிறதை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன்.